நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். நான் கோழிக்கோட்டைச் சேர்ந்த லியோன் விஜயன். ஸ்ரீ பரஞ்சோதியின் அருளால் எனக்கு கிடைத்த இந்த அதிசயமான வாழ்க்கையை மற்றும் அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நான் இரண்டு வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கின்றேன். ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தியை எனக்கு கொடுத்தது என் உறவினர். அவர் எனக்கு மூல மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். மேலும் சங்கல்பம் எடுத்துக்கொண்ட பிறகு இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்க வேண்டும் என்று கூறினார். நான் நாள்பட்ட ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டு சரியாக சுவாசிக்க முடியவில்லை. இதற்கு பரிந்துரைக்கப்பட்ட பல மருந்துகளால் எனக்கு ஒவ்வாமை ஏற்பட்டது. அதனால் நான் மூச்சு திணறலை கட்டுப்படுத்த இன்ஹேலரை பயன்படுத்தினேன். இதிலிருந்து நிவாரணம் பெற மூல மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்தேன். எனது வைதீஸ்வர ஸ்ரீ பரஞ்சோதி ஒரு நல்ல ஹோமியோபதி டாக்டர் வழிகாட்டி எனக்கு உதவினார். அவரது சிகிச்சை எனக்கு நிவாரணத்தை அளித்தது. எனக்கு இனி இன்ஹேலர் தேவையில்லை. நன்றி ஸ்ரீ பரஞ்சோதி. இந்த அற்புதம் எனது ஸ்ரீ பரஞ்சோதியிடம் எனக்கு ஒரு வலுவான பிணைப்பை மற்றும் எனது நம்பிக்கையை பலப்படுத்தியது. இப்போது மேல் படிப்புக்காக வெளியூர் செல்கின்றேன். கோடி கோடி நன்றி வைதீஸ்வர ஸ்ரீ பரஞ்சோதி.